ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொளியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நீங்கள் இந்த காணொளியில என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நாங்கள் கட்டனில் நுவரெலியா எல்லாம் சுற்றி அடிச்சிட்டு இப்போ நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம் கொழும்புக்கு போகிறதுக்கு. அதைத்தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
தெரியுங்க.
சாந்தி எடுத்தவான்னு சொல்றேன்.
இதுகளை சின்னதுகளை வச்சிருக்கு.
இருட்டா இருக்குது. ஓகே, எல்லாரும் இல்லைங்க, வீடியோ அப்படியே தட்டி விடுங்க.
எங்களோட வாழ்நாளில் நாங்கள் நல்ல மனிதர்களை சந்திக்கிறதுன்றது கடவுளின் வரம். அந்த வகையில் நான் இவை எல்லாரையும் சந்தித்தது எனக்கு மிகவும் சந்தோஷம். இதுதான் அந்த நாங்கள் இருந்த வீட்டின் முன் ஹோல். இங்கே கனடாவில் நாங்கள் லிவிங் ரூம் என்று சொல்லுவோம், அதுதான் இது. நாங்கள் வெளிக்கிட போகிற தருணம் இது. சதீஷ் வந்து நான் நினைக்கிறேன் ஆட்டோக்கு ஃபோன் பண்ணி போட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். பெரியப்பாவும் டென்ஷன் அணிக்கிறார், நாங்கள் போக வேணும், ட்ரெயின் வரப்போதுண்டு. இந்த ஆட்டோக்காக காத்திருக்கிற நேரத்தில் நான் சரி சரி எல்லாரும் வாங்கோ ஒரு காணொலி எடுப்போம்ண்டு காணொலியையும் எடுத்த நான்.
பாய்.
நாங்கள் கட்டனில் இருந்து எல்லாருக்கும் பாய் சொல்லி வெளிக்கிட்டாச்சு. இப்போ நாங்கள் ஆட்டோவில் போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அதுக்கு பிறகு ட்ரெயினில் ஏறி நாங்கள் கொழும்புக்கு போக போகிறோம். ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு.
எங்களை பாக்குறதுக்கு வீட்டை இருந்து நடந்து வரீனோம்.
இவ ரெண்டு பேரும் ஆசிரியர்கள். அதாவது கட்டனில் வந்து படிப்பிக்கணும் ஒரு ஸ்கூலில். இவைய பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேரும் நல்ல வடிவாக நீட்டாக சாரி உடுத்து நல்ல வடிவாக இருக்கணும். அந்த வடிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் அவன் வீட்டை நிற்கக்குள்ளே நல்ல வடிவாக எங்களை உபசரித்தவ, நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது.
இல்ல இல்ல சாந்தி, நாங்க என்ன ட்ரிப் எல்லாம் முடிச்சு போட்டு இப்ப போய் கொண்டிருக்கிறோம்.
நான் மயக்கத்துல இருந்தேன், சத்தி எடுத்தேன்.
ஆ சாந்தி மயக்கம். இப்ப நான் சத்தி சாந்தி, சாந்தி இல்ல சத்தி சாந்தி,
அப்ப இது எங்க ரம்போட அண்ட்
சத்தி சாந்தி. இப்ப நாங்க எங்க போறோம்? பிளத்து காய்ச்சா தானே அதுல கேட்கும்.
நாங்க போறோம் கொழும்பு.
நாங்க கொழும்பு போறோம், பேக் டு our home.
வந்த ரே ரயில்வே ஸ்டேஷனாலேயே நாங்கள் திருப்பி போகிறோம். Hatton railway station. இலங்கை புகையிரத சேவை. Johnson, Hatton trip. How was the Hatton trip? Very nice. Very nice guys, very nice. என்ன டிக்கெட் இது?
Platform ticket
platform டிக்கெட்டா? எவ்வளவு உண்டு?
twenty rupees.
இந்த டிக்கெட் வந்து இருபது ரூபாய். இந்த இருபது ரூபாய் கொடுத்து தான் உள்ளுக்க வர வேணும். இவ வந்து எங்களை பயணம் அனுப்புறதுக்காக வீட்டை நின்று நடந்து வந்தவன்.
ஓகே, இப்ப சொல்லுங்க. ட்ரெயினுக்கு டீ வேண்டி குடிக்கணும். ஒரு டீ வந்து நூறு ரூபாய், நூறு ரூபா. ஜான்சன் நித்திர.
இப்படியே நாங்கள் வீட்டை போய் சேர்றதுக்கு இரவாகிட்டுது. அடுத்த நாள் ஜானுஷன் பெரியம்மா வந்து கனடாக்கு கொண்டு வரதுக்கு அச்சாறு செய்தவா.
சின்ன வெங்காயமா கூட போட்ட நீங்கள்?
ஓ, சின்ன வெங்காயம்.
எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
இந்த தான் பப்பாளி பப்பாளி பச்சை ப ஆ
இது இந்த பப்பாளி, பச்சை பப்பாளி. அதுக்கு பதிலா கேரட் போடலாம்.
இது இருக்குது, இதுவும் இருக்குது.
அதுக்கு கேரட் போடலாம்.
இது இல்லை தானே.
அதுக்கு பதிலா கேரட் போடலாம்.
கேரட் சரி போஞ்சி போடுங்க.
ஆ, கரெக்ட் இருக்காங்க.
கேரட் போஞ்சி போடலாம்.
ஆ, கேரட் போடலாம். இல்லை, கேரட்டோட கோவக்காய்
கேரட்
ஆ
விட கேரட் போட்டாலும் நல்லா இருக்கும்.
கேரட் வீணாக்கி
விநாயகிரி.
ஆ,
இதை உப்பு கொஞ்சம்
என்ன போட்ட நீங்க? மஞ்சளா?
ஆ, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விட்டா, ஏன்னா அந்த விநாயகர் ஆக இதாக
மஞ்சள் தண்ணி ஊற்றி வைக்க பத்தாது பத்தாது. அரைக்கடை தாண்டது.
ஆ
கொஞ்சம் தண்ணி விடணும்.
ஓகே.
ஆ,
பப்பாக்காய்.
பப்பாக்காய் போட்டாச்சு.
ஆ, நீங்கள் அங்கே போயிட்டு கேரட் போடு.
கேரட் போடுங்க.
ஆ.
இந்த விநாகிரியில் வந்து எல்லாத்தையும் அவிச்சு எடுக்க வேணும். அதைத்தான் நான் செய்கிறா.
කරුවපට කියන්නේ දාන්නේ
ඒකයි ඒලකයි දාලා අඹරන්න ඕන.
අඹරනවද?
හ්ම්.
ஆ
அதை போட்டு அரைக்கணுமா?
හ්ම්.
ஏலக்காயும் கருவேப்பட்டையும் அடுத்தது
මේ කෑලි මිරිස් ටික.
ஆ போடுவா பார்த்துக்கொள்ளுங்க.
என்னது அது?
கருவேப்பட்டை,
இது මොළ නේ කියන්නේ මොළ ගම්මිරිස් නේ.
மிளகு மிளகு ஆ இது வந்து மிளகுத்தூள்.
மிளகுத்தூளா?
ஆ மிளகுத்தூள் சரியா?
හ්ම්.
மிளகுத்தூள்.
කඩුක.
இது கடுகு.
ஆ
கடுகு ஒரு வெடியும் நான்கு
ආ.
ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூன்.
இது කෑලි මිරිස් නෑ නේ.
අතිකුණනේ ඉවරයි.
ඉවරයි
ආ
ඒක ඉවර වෙන්න.
என்ன இதுக்கு என்ன போட்டு நீங்கள்? க கடுகு, மிளகு.
මොළ මුංගලඟ ඉප போடணும் வேண்டிய கொச்சிக்க போடணும்.
ஆ
කො ස්පූන් එකක් කියන්නේ ගාලික් ස්පූන් එක පොඩි එක கொஞ்சம் நான்
හොඳයි. ඇති.
அது
දැන් ඉල්ලන
ம் மூன்று ஸ்பூன் இல்லை சின்னது.
ஆ
ம் ம்
இப்போ இது போடணும். இஞ்சி
இஞ்சி வெள்ளைப்பூடு
வெள்ளை பூண்டு. சரியா?
ம்
මේ කපලා දාන්න. එතකොට අඹරයි ඉතින්.
අම්මා YouTube වල
சாந்தி ஒரு மேற்பார்வை.
அம்மா எழுதிக்கிட்டாங்க. ஏலக்காய் ஏலக்காய் வாங்க.
ஏலக்காய், இஞ்சி
ம்
இஞ்சி
ඒ දාන්න ආවේ මම.
பத்து
පට්ටිල පට්ට.
பட்டை
பட்டை பட்டை.
පට්ට. චිට්ටිக்கு வேர்க்குதான் அவருக்கு. ஓ ஓ அப்போ
இது ஏலக்காய்.
මේක சொன்னாங்க டிவியில்.
சரியா?
ஓ எத்தனை எத்தனை எத்தனை?
ஆனா நேத்து மழை தூரி நின்னு.
அஞ்சு ஆறு கிட்ட போடும்.
அஞ்சாறு.
வினா இது இது போடுவேன் வினாக்கிரி.
ஆ
ஆ
அம்மா இப்போ யூடியூப் ஃபேமஸ் ஆக போகிறா.
சமையல்
என்ன
கனடாவுக்கு கொண்டு போகிறதுக்கு ஜானிசன் பெரியம்மா ஜானிசன் பெரியம்மா வந்து அச்சாறு செய்கிறா. சாந்தி வந்து ஹெல்ப் பண்ணுதா, அசிஸ்டன்ட்.
இதில் போடணும்.
ஓ
ம் எல்லாமே போடும். கொஞ்சம் மஞ்சள் ம் கொஞ்சம் போடுவோம்.
மஞ்சள் தூள்.
සීනි එක ටිකක්. උල් හැම අතර සීනි එක තියෙන. සීනි. இதெல்லாம் இதில் போடணும்.
அந்த அரைச்சி வச்ச கூட்டு எல்லாத்தையும் இந்த அச்சாரில் போடுறது.
ஓ. ம்.
அச்சாரை மரக்கறியில்.
சில்வர் பாத்திரங்களை போட்டால் அது இந்த சட்டி தானே சில்வர் சட்டி, அதனால அதில் அந்த சட்டியில் போட்டால் அந்த செஞ்ச உடனே இதுக்கு மாற்றிடணும்.
ஓ, சில்வர் செட். ஆ.
இது ஒன்று நடக்காது.
ஓ.
சீனி அளவு நல்லா சீனிலாம் போடணும்.
ஆ.
அது பெரிய ஓகே. சீனி நானி சுகர் ராணி சீனி நானி.
ஓ, அவன் ஸ்வீட் ஸ்வீட்டாக போடுறா. அடுப்பு போட்டிருக்கா?
இல்லை இல்லை, அது போதும்.
இல்லை இல்லை, அது நிப்பாட்டியாச்சு. அது அவிச்ச பாடு அடுப்பில் அடுப்பு போட மாட்டாங்க.
அது போடணும்.
ஆ, அவிச்ச பிறகு அடுப்பு போடுற இல்லை. அச்சார் வாசம் மூக்க துளைக்குது.
துளைக்கு அப்போ சாப்பிட்டு பார்க்கணும்.
இது கொஞ்சம் உப்பு போடு. உப்பு போடு.
நல்லா இருக்கு. இன்னும் காணும்.
ஆ.
வேர்க்குது வேர்க்குது. சரியான ஹோட்டுண்டை.
ஓ, கொண்டு போயிட்டு வச்சுட்டு சாப்பிட்டா சரி, ருசியா.
இதை வந்து இதை
ஓ,
ஓ.
வந்து மண் சட்டியில போட்டு வச்சோம்னா டேஸ்ட் கூட.
ஓ.
வீட்டை இருக்கு மண் சட்டி.
ஆ.
மண் சட்டி செஞ்சுட்டு மண் சட்டியில போட்டு அப்படி வே நாங்கள் வேடு கட்டி வைப்போம் தானே, அது
ஓ.
ஓ.
மாதிரி வச்சா நல்லா டேஸ்ட். அந்த மண்
ஆ
டேஸ்டாக இருக்கு.
சின்ன முட்டியில் வந்தாலும் அது டேஸ்ட் வரும்.
ஆ ஆ.
பழசு பழசு நல்ல. ஓ.
அந்த அதை மாதிரி
வச்சு வச்சு ஊற வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஊற ஓ சாப்பிடலாம்.
இதே மண் சட்டியில எடுத்து
ம்.
ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு வச்சு கொள்ளலாம்.
வச்சாலும் நல்லா இருக்கும்.
ஒரு ஒரு கையை வச்சாச்சு, இதோட சாப்பிட்டாச்சு.
ம்.
உங்களுக்கு தேவை தானே.
<laughs> ஓகே, அச்சாறு டன்.
அண்டைக்கு பின்னேரம் அச்சாரெல்லாம் செய்துட்டு நாங்கள் இவேண்ட வீட்டை தான் போன நாங்கள். இது வந்து என்னுடைய கணவருண்ட மூன்றாவது அண்ணா வீடு. அண்ணா இல்லை, ஆனால் அண்ணாண்ட வைஃப், பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் இருந்தவ.
இது என்ன? இது எனக்கோ?
ஓ ஓ சரி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
இது என்ன இவ்வளவுமோ? இல்ல இல்ல, எல்லாரும் ஒரு ஒரு கரண்டி சாப்பிடுவோம்.
ஐயோ, நாங்க
அப்படி எனக்கு மட்டும் குவிக்க வேண்டாம். இது கூடி போயிடுது. ஐயோ பிரபா கேளுங்க இந்த சாப்பாடு இது கூடி.
இது இவ்வளவு தான் சாப்பிடுவாங்க சித்தி, கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவாங்க.
ஓ ஓ, அது நான் எடுத்த நான் இல்ல கொண்டு வந்தது.
ஆ. ஐயோ அநியாயம். வீடியோ அவன் என்ன படம் எடுக்கிறதுல
என்ன வலிக்குதா?
நம்மட சத்தத்துல அவனு தூக்கமும் வருது. அவர் எரியுது எரியுதுன்னு கத்துறாரு.
அப்ப அங்க வந்து ஓஎல் ஏஎல் அப்படியெல்லாம் இருக்கா? இல்ல.
இல்லை இல்லை இல்லை, அங்கே பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் ஆண்டு அப்புறம் யூனிவர்சிட்டி.
ஆஹா. அப்ப
அந்த யுகண்ட மீச மட்டும் தான் தெரியுது.
என்ன மெதுவா செய்வீங்க?
அது தெரிஞ்சா காணும்.
விஜய் மாதிரி இருக்க, இல்ல அஜித் மாதிரி, சூர்யா மாதிரியா?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். இது என்ன இது? எத்தனை புத்தே?
சித்தி இதுல பளிச்சுன்னு தெரியுறாங்களே.
சரி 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 சரி.
ஐயோ.
ஆ, சரி சரி. பாருங்க ஆட்ட வந்தது.
இவேண்ட வீட்டை நாங்கள் போய்க்குள்ள கொஞ்சம் இரவு நேரம்தான். நிறைய நேரம் இருந்து கதைக்க வேணும் போல இருந்தது. ஆனால் நேரம் போதாது, ஏனண்டா இருண்டு போயிட்டுதுன்னுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே கதைச்சு கொண்டிருந்துட்டு நல்ல சந்தோஷமா வீட்டை வந்துட்டோம். மீண்டும் மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.